சிலோர்தமை நாட்டியம் ஆடட்டும், நான் இந்த இடத்தை விட்டே வெளியே போயிடுறேன்னு ஊர்வசி வெளியே போறா.
ஆமாம், வெளியே போகிறார்கள்.
பிரம்மதேவன் என்ன பண்றான்? அவளை தொடர்ந்து கொண்டு பின்னோடாய் தொடர்ந்து கொண்டு ஓடுகிறான்.
சரிதான்.
ஓடுகிற பொழுது ஊர்வசி என்ன செய்தால்? ஓடி திரும்பி பார்த்தால் ஒரு வண்ணா வீட்டு கட்டாந்தரை இருந்தது.
ஆமாம்,
அதுல பத்து கலரை கட்டி வச்சிருந்துச்சு.
சரிதான்.
யோசனை செய்து பார்த்தாள்.
பார்த்து
ஆண்டவனே, என்னை மன்னித்து விடு, எங்கு பார்த்தாலும் எங்கு போனாலும் அவன் என்னை விடமாட்டான். அதனால ஈயாக ரூபம் மாறி, பெண் ஈயாக ரூபம் மாறி அந்த கழுதையின் மூக்கிலே நுழைந்து விட்டாள்.
ஆமா மாறி, ஆமாம், மூக்கு மூக்கு நுழைந்து வைத்தார்.
அப்படி நுழைந்து விடுகிற பொழுது அங்கிருந்து ஓடி வந்து பிரமன் பார்த்தான்.
ஆ ஆ
கண்ணே ஊர்வசி, உன்னை காணாமல் எனக்கு கண்ணுறக்கம் கிடையாது.
கிடையாது.
இந்த பிரபஞ்சத்திலே பிரளயத்தில் என்னால் உடல் சாய்த்து படுக்க முடியவில்லை.
ஆமாம், முடியவில்லை.
எங்கே இருக்கிறாய் என்று பார்த்த உடனே பிரம்மனுக்கு எத்தனை தலை?
ஆமாம், பிரம்மனுக்கு ஐமுகம்.
ஐந்து முகம். என்ன என்ன முகம்?
எல்லாம் தெரியும். ஏடி அட்ஜஸ்ட். ஏய்,
இந்த முகமே என்னன்னு தெரியல, இன்னும் அந்த முகத்தை என்ன சொல்ல போறாங்க?
பிரம்மனுக்கு என்னென்ன முகம்?
ஆ, என்ன கேக்குற? ஆ, இது ஏடா எனக்கு சொல்ல தெரியாதா?
சொல்லு சொல்லு மச்சான்.
நீ சொல்லு, நான் சொல்றேன் அப்புறம்.
பழக்கம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்லணுமா? அதுக்கப்புறம் இவர் சொல்றாரா?
யாக முகம் ஒன்று,
ஏக முகம் ஒன்று,
ஞான முகம் ரெண்டு.
யானை முகம் ரெண்டு,
யாக முகம் ரெண்டு, ஞான முகம் மூன்று, காம முகம் நாலு, ரோக முகம் ஐந்து.
ஏக முகம் ரெண்டு, நாக முகம் மூன்று, காம முகம் நாலு, ரோக முகம் ஐந்து.
ஊர்வசியை காமல் முகத்தோடு பார்த்து கொண்டு வந்த பிரம்மன் அந்த கட்டாந்தரை வந்த உடனே, கட்டாந்தரைக்க வந்த உடனே அவளை காணவில்லை என்ற போது அந்த காம முகத்தை பின்னால் திருப்பி பிரம்மன் என்ன செய்தார்?
ஆமா ஆமா, திருப்பி
ஞான முகத்திலே பார்க்கிறான்.
சரிதான்.
இப்ப எங்க இருக்கிறான்னு ஊர்வசி, விண்ணை படைத்ததும் நான் தான்,
விண்ணை படைத்தது நான் தான்,
இந்த மண்ணை படைத்ததும் நான் தான், உன்னையும் படைத்தது நான் தான்.
நான் தான், நான் தான்.
அப்படி இருக்கும் போது நீ எங்கே இருப்பாய் என்று எனக்கு தெரியாதா?
ஆமா, மாறி,
ஈயாக ரூபமாறி குதிரையின் வயிற்றிலே வா இருக்கிறாய், இரு இரு வருகிறேன் என்று சொல்லி கழுதையின் வயிற்றிலே இருக்கிறாய் என்று சொல்லி இந்த பிரமனானவன் என்ன செய்தான்?
ஆமா சொல்லி
ஆண் ஈயாக ரூபமாறி அந்த கழுதையின் மறுமூக்கிலே நுழைந்தான்.
மாறி நுழைந்து,
அந்த பெண்ணியை சந்தித்து ரிஷி பெண்டம் இரவு தங்காமல் ஊர்வசிக்கும் பிரம்மனுக்கும் ஒரு குழந்தையானது குவா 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 என்று கத்தி பிறந்தது.
சரிதான். எதுல பிறந்துச்சு?
உதர வைத்திருந்துரா, உதர வைத்திருந்து, கழுதை வைத்திருந்து.
என்ன பார்க்கணும்.
நேத்து அஸ்வத்தாமன டேய்
எம்மா இல்ல எம்மா ஒரு பெருமையா கைதுக்கு போறத கம்மியாச்சு.
அப்படி சொல்லப்படாது.
கைதுக்கு பிறந்தவன் நான் இம்மா பெரிய சபையில எம்மா ஒரு பெருமையா சொல்றேன் பாரு.
அறிவு கட்டவனே, ஊர்வசிக்கும் பிரம்மனுக்கும் பிறந்த ஞான குழந்தை.
நீங்கள்
இப்படி நான் கட்டாந்தரையிலே அழுது கொண்டிருக்கிற போது வண்ணா வெளியே வந்து பார்த்தான் காலையில.
போது காலையில
ஆஹா, இருபத்தைந்து வருடங்களாக திருமணமாகி பிறக்காத குழந்தை, இது என்ன அதிசயமாக ஞான குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமா,
அதாவது நான் இப்ப பேசினுக்கிறது தாலாட்டு பாடுற மாதிரி தெரியுது.
ஆமா, இல்ல அதை பாருங்க, ஒரு வேடியாரம் தான் பண்றாரு மட்டும்.
உலகம் அப்படி போயிடுக்குது, என்ன பண்றது சொல்.
நல்லாதான் புரியுது. போடு போடு.
என் தமிழ் மெல்ல சாகும் என்று சொன்னானே பாரதி, கிட்டத்தட்ட எல்லாம் சரிதான் போலக்குது.
பாரதி இல்லங்க.
அப்படி என்றால் அதை விடு, அவங்க பேசினு.
ஆமா ஆமா
அப்படி என்றால் அப்படி வந்து கொண்டு வந்து அந்த வண்ணான குழந்தை எடுத்து அள்ளி எடுத்து ஆறத் தழுவி கட்டி எடுத்து கருமை எடுத்து என் கன்னத்திலே சுடித்து என்னை எப்படி எங்கு வளர்த்தார்கள் தெரியுமா?
ஆமா குளித்து எங்கே
தெரிவிக்கிறேன் வா. நான் வண்ணாம்பி கிழவின் நலமாய் பிறந்தேன். நான் நான் வண்ணாம்பி கிழவின் நலமாய் பிறந்தேன். நாரத முனி என்னை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக, நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாய் நாராயண நாராயண.
ஏய் அப்படியே நிறுத்து தம்பி.
வண்ணார் என்னை வளர்த்துகிற பொழுது வண்ணா இடுப்பு வரைக்கும் வளர்ந்தேன்.
ஆமா, மறந்து
வண்ணா ஒரு நாள் கூப்பிட்டு
வருது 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 வருது
அவன் வீட்டை அந்த அடுப்பு துணியை பூரா எடுத்து மூட்டை கட்டி என் தலை மேல வச்சு நட போலாம் ஏறிக்கின்றானே துணி துவைக்கிறதுக்கு.
எடுத்து ஆமா வச்சு எதுக்கு? அப்புறம் அவன் என் மண்ண அந்த வேலை தானே செய்வான்.
நீ எப்படி சாப்பிடலாம் என்று நினைக்கிறாய்?
நானா உழை உழைத்து நல்லா டெய்லி ஒரு கடவுள் உண்மைதாங்க.
ஆ ஆ ஆ
நான் ஆட்டம் மட்டும் தான் ஆர்டர் நினைச்சுக்கிறேன்.
ஆ
டெய்லி ஊர்ல கரும்பு ஆட்டம் போயிட்டு இருக்கிறேன் நானு.
அறிவு கட்டவன் நீ. நான் எப்படி சாப்பிடணும்னு நினைக்கிறேன் தெரியுமா?
எப்படி எப்படி சாப்பிடணும்?
உழைக்காதே வயிற்றரப்பிக்கணும்,
அப்படிதான் கிடைக்கும்.
ஆளை பார்த்தா அப்படிதான் இருக்குது.
ப- பகவான் புண்ணியத்துல குறவே கிடையாது.
வேலை வெட்டிக்கு போறோம்
ஒரு வேலையை செய்யாத உடம்பு குழு குழு குழுன்னேக்கணும்.
செய்யாத அப்படிதான் கிடைக்கும்.
கஞ்சா அவனியுடன் கல்லுண்டு வாழாமல் என்னை போல் பஞ்சாமிரதத்தை பருக எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும்.
வாடாமல். ஆமா
அப்படி என்றால் இப்படி கொழு கொழு என்று வளர்ந்து கொண்டிருக்கிற போது நான் வழியில போனா யாராவது ஒரு பெண்மணி என்னை அழைத்து,
ஆமா நல்லா
அழைத்து
நாரதா, ஏன் சாமி முகம் வாடி போயிருக்குது, ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டு போன யாருன்னா எனக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டாங்கன்னா
ஆஹா
ஆமா
அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு நாடு எட்டி வச்சு அந்த ஓட்டை திரும்பி பார்த்தா ஆமுடியா மண்டைய பொண்டாட்டி உடைக்கணும், பொண்டாட்டி மண்டைய ஆமுடியா உடைக்கணும்.
சாப்பிட்டு பார்த்தா ஓய்
நான் காலையில தண்ணி கிண்ணி கேட்டா கூட யாரும் நான் மொண்டு கொடுத்துடாதீங்க. குடும்பத்துல கோலை விட்டுட்டு போடுவான். நான் சொல்லிவிட்டேன் இப்பயும்.
மனுஷ தாங்காத தாய்மை உள்ள உள்ளவங்க ஒரு டம்ளர் பாலை கொடுத்துட்டாங்கன்னா பால் கொடுத்த வீடு பாலா போயிடணும்.
ஓ நீ எடுத்துட்டு போ, உனக்கு கொடுக்காத.
அப்படி என்றால் இப்படி உழைக்காமலே நான் இந்த உலகத்தை சுற்றி வருகிறேன்.
சரிதான், எங்க போகணும்?
அப்படி என்றால் ஒரு கழகம் செய்யவில்லை ஒரு நாளைக்கு என்று சொன்னால் என் சிரமானது பதினாறு சுக்களாக வெடியும்.
சரிதான் சரிதான்.
அது எதுக்கு வெடியும்னாக்கா இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும்.
ஏழா சாமி இட்லிக்கு நேரம் ஆகிட்டாங்குது.
நான் அங்க போகல. அதனால அதனால கழகம் கிடைக்கவில்லை.
ஆமா
எங்க தாத்தா என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? டே நாரதா, உனக்கு கழகம் கிடைக்கலனா என் கொட்டி உருட்டுடா நாரதா.
நாரதா, ஆமா, எந்த கோட்டையை விட்டு போற?
மனுஷனா நீ? கவிவஸ்து மாலை என்ற கொட்டை.
அப்படி சொல்ல நீ மட்டும் மொட்டையா கோட்டையை உருட்டு போறது எனக்கு பயமாயி போச்சுங்க.
அப்படி கொட்டி உருட்டும் போது கழகம் எங்க இருக்குதுன்னு கிடைச்சிரும்.
உருட்டு உருட்டு.
ஆ பக்தர் போற்றும் பக்தாசலனே
நாராயணா
நாராயணா, பாரளந்த மாயவானே நாராயணா. தாத்தா கழகம் எங்க இருக்குது தாத்தா? எங்க இருக்குதுன்னே தெரியலையே.
நான் போய் உட்காந்துக்கிட்டா போ, எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கு? ஒரு ஒரு ஏத்துறேன் இரு.
பாடி சென்ற பாண்டவர்க்கு நாராயணா, கைவிளக்காய் நீயாமந்தாய் நாராயணா.
நாளை அதுக்கப்புறம் ரெண்டு வாசம் தான் வரும்.
தாத்தா
எப்படிங்க?
பாத்தியா, எங்க தாத்தம் கொட்டி உருட்டன உடனே கழகம் எங்க இருக்குதுன்னு கிடைச்சு போச்சு.
ஆ உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப யாரு வீட்டை கொத்தி பத்தி வைக்க போறீங்க?
இப்பொழுது சமராபுரி வழியாக நான் நடந்து செல்ல வேண்டும்.
ஆஹா, செல்கிற போது
அப்படி நடந்து செல்கிற போது ஒரு பெண்மணியானவள் இந்த வாழ்க்கையை வெறுத்து, இருக்கிற இல்லறத்தை வெறுத்து, கணவனை துளைத்து இது வழியாக அழுது புலம்பு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
வெறுத்து வெறுத்து துளைத்து உன் எதிராக வருகிறாள்.
ஆமா, அவளிடத்திலே இருக்கிறதா கழகம்.
ஆஹா, உங்களுக்கு சந்திச்சு
அவளை போய் சந்தி அந்த கழகம் தானா பிறகுன்னு சொல்லிக்கிறாங்க.
சொல்லிக்கிறாங்க.
அட்டேக்காரனை கொண்டு ரெண்டு டீ வை.
அப்ப இது வழியாக நான் நடந்து போகலாம்,
இந்த வேற
ஆ பார்க்கலாம்.
பிறகு பார்க்கலாம். ஆ.
தனியாக.
சமராபுரி தன்னை தேடிய இந்த நாரதனும், சமராபுரி தன்னை தேடிய இந்த நாரதனும் அவன் கடுதியிலே ஓடி வரான் இந்த நாரதனும்.
கலகம் எங்க என்று சொல்லியே இந்த நாரதனும் பால் கடித்த ஓடி வரான்.
அது அது போல நல்ல நேரத்துல மகாராஷ்டிரா கிளம்புறிய எந்நாட்டுக்கு போனா இருக்க முடியாது.
ஆ
இந்த கூடலூர் நேரத்துல என்ன கூடலூர் நேரத்துல நம்மளை போல நாடக பேராசிரியர் ஐயாவா இருக்க முடியாது முனியப்பன் இல்லையா?
ஆ சொல்லுங்க. நன்னகரத்தில் பேராசிரியர் ஆ ஆ ஆமா.
அவர் காலம் சென்று விட்டார்.
ஆ
நாடக பேராசிரியர் அவர் பேர் விளங்க வேண்டும் என்று அவர் மகனா இருக்க முடியாத இன்னும் அண்ணா ராமஜெய அண்ணா இவர் வாங்க.
விளங்க வேண்டும் என்று ஆ ராமஜெயமார்கள் சொல்ல
அவரு வெட்டி கட்டி வெளியே வந்தார். அவரை வெள்ளையானா பிள்ளை என்பாரு. ஆமா, யார் யாரு ஐயா முனியப்பையாவ அவரு வெட்டி கட்டி வெளியே வந்தார். அவரை வெள்ளையானா பிள்ளை என்பாரு. அவரு தலை மூழ்கி வெளியே வந்தார். அவருக்கு தங்க நல்லா பணியடிக்கும். ஆமா, உன்னை கண்டதெல்லாம் கையாருமா, உன்னை பார்த்ததெல்லாம் பசித்திருமா. ஆமா, ஐயா வாழ பாழ மரியா அவருக்கு வாங்கி வர பிள்ளை இருக்க. அவருக்கு கொய்யா பாலம் இருக்க, அவருக்கு கொண்டு வர பிள்ளை இருக்க. அந்த கொய்யா பழ வாசனுக்கு அவரை கொண்டு போன பயம் என்ன? அதுபோல் நல்ல நேரத்துல மகாராஷ்டிர கிளம்புறதிய கூடலூர் நேரத்துல சிலகாலி பிறந்து சிலகாலி இருந்து ஜாலு கஜாரு பஜார் சொல்ல சொல்ல முடியாது.
நேரத்தில் பொருந்திய ஆ பிறந்து இருந்து சொல்லும்படியான அடுத்த ஆமா அவரை போல நாமளும் இருக்க வேண்டும்.
நான்கு மதம் நடந்த நம்மளை போல சொல்லக்கூடாது. நாடக பேராசிரியர் கடல்ல இருந்து மலை வரைக்கும் பேர் எடுத்த ஐயா இருக்க முடியாது.
ஆ பேர் எடுத்த ஆ முனியப்பன் அவர்கள் ஆ ஆ இருக்கும்படியான ஆ
ஐயா முனியப்பன் ஐயா கால சண்டத்தை முன்னிட்டு அவர் பேர் விளங்க வேண்டும் என்று ஐயா அவர் மகனா இருக்க முடியாது. ஐயா ராமஜெய ஐயா அவர் பேர் விளங்க வேண்டும் என்று எனக்காக வாரியாக சொன்ன காணிகை.
சத்தம் போடாத பின்னால ஆ வராமல் இருந்து கொஞ்சி ஆ
அவர் குடும்பத்தில் யாது ஒரு குறை வராமல் முருகப்பெருமானிலிருந்து பத்து பத்து பால் பொங்கி மக்கள் சம்பத்தமான சம்பத்தாக அவர் குடும்பத்தை வாழ்வாக என்று வார்த்தைகிற சுபேஷம்.
சுபேஜயம் ஆ பொருந்திய
அதுபோல் நல்ல நேரத்தில் மகாராஷ்டிர மக்கள் திருவெடுத்தனூர் இல்லையா?
ஆஹா
திருவெடுத்தனூர் நமக்கு எனக்கு தாய் கிராமம் மாதிரி.
ஆ தாய்மா வீடு.
அந்த மாதிரி திரு திருவெடுத்தனூரில் சிலகாலி பிறந்து இருந்து ஜானு கஜாரு பஜார் சொல்ல சொல்ல முடியாது.
ஆ ஆ பிறந்து ஆ அடைந்த ஆ
நான்காம் பதிவு அடைந்த ஐயாவுக்கு மேல சென்னா சென்னா.
மதலகார அடிச்சு ஓட்டுறாத.
அண்ணா இருக்கும் ஏன்னா ஏய் அந்த ஊருக்கு இப்ப நாடகம்னு போயிட்டா எனக்குன்னு போயிட்டாவே வான்னு சொல்லாம அவ்வளவு மரியாதை கொடுக்குறவரு அண்ணனா இருக்கும்.
ஆ போயிட்டா உண்மைதான். ஆ ஆ முன்னிட்டு ஆ
அண்ணன் சன்னன் அண்ணா அவர்கள் காலை சென்றதை முன்னிட்டு அவங்க மனைவியா இருக்கும். உங்க பேர் என்ன?
செல்வி.
அக்கா செல்வி காலை சென்று விட்டாரு.
ஆ ஆஹா போக்க வேண்டாம், போக்க வேண்டாம்,
அவர் சத்தியான சண்டமல்லி பூக்க வேண்டும், மாண்ட இடம் மல்லிகை பூக்க வேண்டும், நம்ம குடும்பத்தில் மறுபடியும் ஒரு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று மாறி வேக சொன்ன காணிக்கை.
பிறக்க வேண்டும் என்று. ஆஹா ஆ
அது நல்ல நேரத்துல போட்ட கோழி படத்துக்கு அது பேர் என்ன?
சரி
ஏய், அந்த ஆயா பேரு அமராவதி.
ஆ அப்படி ஆ ஆமா.
அப்படி அம்மா இருக்கும் அமராவதி அம்மா எனக்காக வாரி சொன்ன காணிக்கை. எம்மா நாரதரே,
ஆ ஓடா ஓடா போ போ கிளம்ப கிளம்ப.
நாரத பிரம்மாச்சாரியாரு
இன்னொரு ரெண்டு வாங்குற போடு. அம்மனா போய் இன்னொரு வாங்குற போட்டே போ.
என்ன?